சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்தோடனே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் வந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் சாட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போட்டிருக்க ஷார்ட்ஸ் ஃபுல்லாமே யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சம்மந்தமாக தான் போட்டிருப்பேன். தாராளமாக அந்த இதை எடுத்து பார்க்கலாம். எல்லாம் வந்து இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான். அதனால தாராளமாக அந்த வீடியோஸை பார்க்கலாம். இதுக்கெல்லாம் மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணி ஃபார்முலா பண்ணி போட்டிருப்பேன். அந்த வீடியோஸும் பாருங்க. நம்ம லைவ்ல கலந்துக்கிறவங்க ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உறவுகள் எல்லாருமே வந்து பழைய உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் உள்ள பர்சனாக தான் வருவாங்க. அதனால புதிய உறவுகள் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கிற நாலேஜை வச்சு நீங்களும் இந்த லைவில் பேசலாம். ஜென்ரலா பேசுங்க, நல்லதை பேசுங்க, நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணிருங்க. வாங்க பேசலாம் உறவுகளை. நாலேஜபிளா பேசுவோம், நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம் உறவுகளை. லைவ் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக்கை தட்டி விட்டு லைவ் சாட் பண்ண ஆரம்பிங்க. வாங்க பேசுவோம், நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம்.
ஒன் ஹவர் நல்லா நீட்டா ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கிறோம்னா நம்ம லைவ். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவுக்கு வந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவுக்கு வந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். நம்ம லைவுக்கு வந்தா நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்குருவோம், அவ்வளவுதான். நாலேஜபிள் கண்டா பேசுங்க, ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்குருவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைக் உறவுகள் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. Thank you for your like support for my channel. வாங்க உறவுகளை பேசலாம். அபிஷியல் ஹலோ, வணக்கம் அபிஷியல் வந்து நிசாத்தா. ஹலோ, வாங்க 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 ப்ரோ, வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைக்கை தட்டி விட்டு நாலேஜபிள் கண்டென்ட்டா எதுனாலும் தாராளமா பேசுவோம். வாங்க ஜி, வாங்க ஜி. ஆஜோ ஆஜோ ஜி. அபிஷியல் நிஷாம் ஆஜோ ஜி, ஆஜோ ஆஜோ. லைக் பண்ணுங்க, நாலேஜபிள் கண்டென்ட்டா பேசுவோம். வாங்க உறவுகளே, லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம், நாலேஜபிளா பேசுவோம். ஹாய் முத்துப்பாண்டி, வாங்க வாங்க முத்துப்பாண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா கஹான் சி है, मैं विरुधुनगर तमिलनाडु पे अफिशियल। हाय हाय, வாங்க Ajith A P. Hi bro, hi bro, வாங்க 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 உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம லைவுக்கு வந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். ஜென்ரலா நாலேஜபிளா டாபிக் எடுங்க, பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க.
வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்து பேசலாம்? இன்னைக்கு என்ன டாபிக்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. லைக் பண்ணிருங்க, லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் வந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டிப்பா பண்ணிருங்க. வாங்க உறவுகளை பேசலாம். நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம்.
வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க. மாணிக் மாணிக்கராஜா வாங்க. மாணிக்கராஜ் ஹாய் ஹாய். வாங்க, லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணிருங்க. லைக் பட்டனை தட்டி விட்டு லைவ் சாட் பண்ணுங்க. லைவ் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க நம்ம சேனலை. நம்ம சேனல் வந்து ஒரு எஜுகேஷன் சேனல் தான். அதனால வந்து நம்ம ஷார்ட்ஸ் கண்டென்ட்ஸ் ஃபுல்லாமே எஜுகேஷனை பத்தி தான் இருக்கும். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ் ஃபுல்லாமே எஜுகேஷனை பத்தி தான் இருக்கும். நம்ம லைவும் வந்து ஒரு ஜென்ரல் நாலேஜ் வளர்க்குறதுக்காண்டி தான் நம்ம லைவே. உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறதும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இன்புட்ஸ் நான் கொடுக்கறதும் இதுதான் நம்ம லைவோட சாரா சாராம்சம். நல்லதே பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க. லைவ் சாட் பண்ணுங்க.
மீனவன் கார்த்தி வாங்க வாங்க. யூடியூப்ல லைவ் போட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறீங்களே என்ன? <laughs> வாங்க மீனவன் கார்த்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க லைவுக்கு வந்தா. மீனவன் கார்த்தி, நீங்க மீன் பிடிக்க போவீங்களா? கடல்ல மீன் பிடிக்க போவீங்களா? நீங்க போவீங்களா? தெரிஞ்சுக்கிறக்காண்டி தான் கேக்குறேன். இப்ப மீன் பிடிக்க போயிருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து டவர் எதுவும் கிடைக்காதுல்ல, கடலுக்குள்ள போயிட்டா கிடைக்குமா? இல்ல வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல வச்சு எடிட் பண்ணி அந்த மாதிரி போடுவீங்களா நீங்க? ஏன்னா உங்க வாழ்வியல் முறை எனக்கு வந்து தெரியாது. கடலுக்குள்ள போனா மேக்சிமம் கிடைக்குமா கிடைக்காதான்றதெல்லாம் எனக்கு தெரியல, அதனாலதான் கேக்குறேன். மீனவர் மீன் பிடித்த மீனை வாங்கி சாப்பிடுவேன், அப்ப நானும் மீனவன் தானே. நல்லா இருக்கே. நீங்க தூத்துக்குடியா? நீங்க தூத்துக்குடியா ராமேஸ்வரமா? வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் லைவ் சேட்டும் தான் நம்ம சேனலை குரோத் பண்ணுது. பிளஸ் நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாங்க உறவுகளை. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்க தொண்டி. Super super super. நீங்க மீன் பிடிப்பீங்களா? இல்ல நீங்க மீன் பிடிக்க போவீங்களா? எப்படின்னு கேக்குறேன். நீங்க படகுல இதெல்லாம் போயிருக்கீங்களா மீன் பிடிக்க?
வாங்க உறவுகளை பேசலாம். உங்க வாழ்வியல் முறையை தாராளமா சொல்லுங்க. எப்படி இது, எந்த மாதிரி இருப்பீங்க, எந்த மாதிரி பண்ணுவீங்க, அது உங்க வாழ்வியல் முறையை சொல்லி சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க, லைக் உறவு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சேட் கண்டினியூவா பண்ணுங்க. இந்த மைக் எவ்வளவுன்னு கேக்குறீங்களா? நல்லா இருக்கா வாய்ஸ்? சவுண்ட் எதுவும் கேட்கல. அதாவது நாய்ஸ் எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க? நீங்க சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க. எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க இந்த மைக்? ஆனா என்னோட சேனலை போய் பார்த்து இருக்கீங்களா? மீனவன் கார்த்தி, நான் வந்து வீடியோ எப்படி எப்படி பிடிப்பீங்க, எப்படி போடுவீங்கன்னு சொல்லி கேட்கிறேன், வேற எதுவும் கிடையாது. அதாவது உள்ள டவர் கிடைக்குமா, உள்ள வந்து வீடியோ மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து எடிட் பண்ணி போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்.
ஆமா, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஏங்க மீனவன் கார்த்தி, ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி தானே போய் புழுவக்கூடாது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அந்த மைக்கு. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது ரூபாயோ இருநூத்தி எண்பது ரூபாயோ அவ்வளவுதான் இந்த மைக்கு. டூ ஃபிஃப்டி இல்ல டூ எயிட்டி அவ்வளவுதான் இருக்கும் இந்த மைக்கு. ஆயிரத்தி இரநூறுன்னு கொடுத்து வாங்குற லெவலுக்கு நான் ஒருத்தும் கிடையாது. நம்மளுக்கு எந்த ரெனியூ இதுவும் வரல, ரெவன்யூவும் வரல, மானிட்டேஷனே ஆகலையா. அப்புறம் எப்படி நம்மளுக்கு வந்து ரெவன்யூ வரும்? முத முத சப்ஸ்கிரைபர் இல்லை, நம்மளை வாட்ச் பண்ற ஆளும் கிடையாது, வியூவர்ஸும் கிடையாது. சும்மாவே நம்ம வந்து எஜுகேஷன் சேனலு, சும்மாவே வியூஸ் அள்ளும். அப்படி நம்ம ஒரு இதுக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளால நாலு பேத்துக்கு பயன்படட்டும், அவ்வளவுதான். நம்ம அந்த வியூஸு, இந்த காசு, அது இது வரணும், ரொம்ப இது பண்ணணும் அப்படிலாம் ஒரு எண்ணம் கிடையாது. நம்மளால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னால முடிஞ்சது. எது வந்துச்சுனாலும் எதுனாச்சும் இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான். நான் இப்பதான் ஒரு மைக் வாங்கினேன், பத்தாயிரம். சூப்பர்ல. இந்த மைக் இரநூத்தி ஐம்பது ரூபா தான், இருநூத்தி எண்பது. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கன்டினியூவா பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். நல்லதை பேசுவோம், நல்லதையே பேசுவோம். வாழ்வியல் முறையில் உங்கள் வாழ்வியல் முறையை பத்தி தாராளமா சொல்லலாம், நம்மகிட்ட ஷேர் பண்ணலாம். நம்ம உறவுகள் இருக்காங்க சப்போர்ட் பண்றதுக்கு, பேசுறதுக்கு.
வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பண்ணாத உறவு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணிட்டு லைக் ஒரு லைக்கை தட்டி விட்டு அப்படியே லைவ் சாட் பண்ணுங்க. உங்க வாழ்வியல் முறை, நீங்க என்ன ஒர்க் பாக்குறீங்க, என்ன ஒர்க் வேணா பாருங்க, உங்களுக்கு பிடிச்சு பாக்குறீங்களா அதுதான் முக்கியம் அந்த ஒர்க்கோடது. அதனால உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க வாழ்வியல் முறையை சொல்லுங்க. பேசுவோம், நல்ல சிந்தனைகளை வளர்ப்போம். அதுதான் நம்ம லைவோட தாரக மந்திரமே. நல்ல சிந்தனைகளை வளர்ப்போம், நல்லதையே பேசுவோம், நம் வாழ்வும் நல்லாக இருக்கும். லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. லைக் சாட் பண்ணுங்க உறவுகளை. வாங்க உறவுகளை பேசலாம். லைக் சாட் பண்ணுங்க, லைக் சாட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பண்ணாத லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. இன்னும் ஒரு நிமிஷத்துல நம்ம லைவ் முடிச்சிருவோம். போதும் இந்த லைவ். நாளை சந்திப்போம் மறுபடியும் நைன் தேர்ட்டி நைன் தேர்ட்டிக்கு சந்திப்போம். சரிங்களா? லைவ் சாட் பண்ணுங்க, லைவ் சாட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். சரி உறவுகளை, நாளை சந்திப்போம் மறுபடியும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன். நாளை மறுபடியும் சந்திப்போம் லைவில் nine thirty to ten thirty one hour நாளைக்கு லைவ் இருக்கு. லைவ்ல கலந்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிபிகேஷன் வந்துடும். உடனே லைவ்ல கலந்துக்கோங்க. சரிங்களா? நாளை மறுபடியும் சந்திப்போம். அதுவரையும் உங்களுடைய மணிகண்டன் மூர்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Bye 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 bye. Thumbs up thumbs up thumbs up. Bye bye.